ரோட்டில் வண்டி கடையிலலாம் காளான் கிரேவி செய்கிறாங்க. அதை எப்படி செய்கிறாங்கன்னு அதே மாதிரி செய்கிறது எப்படின்னு பாருங்க, பார்க்கலாம். அதுக்கு காளான், கோஸு, வெங்காயம் மூணையும் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்குது. அப்புறம் கோதுமை மாவு, நீங்கள் மைதா வேணாலும் எடுத்துக்கலாம், நான் கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். அப்புறம் சோள மாவு, அப்புறம் கரம் மசாலா, மஞ்சத்தூள், இது காரத்துக்கு தனி மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு. இது எல்லாம் ஒன்றா கொட்டி நல்லா கலந்துக்கலாம். இப்போ முதல்ல கோஸு போட்டுக்கலாம். அடுத்தது வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ காளான் நல்லா கலந்துட்டு மாவு போட்டுக்கலாம். இப்போ சோள மாவு போட்டுக்கலாம். கொஞ்சம் போட்டு அப்புறம் பே இது கொஞ்சம் போட்டு பேஞ்சு பார்த்துட்டு அளவாக போட்டுக்கலாம். பத்தலைன்னா மறுபடியும் போட்டுக்கலாம்.
இது கோதுமாவா?
இது கோதுமை மாவு. மைதாவை போடலாம். இப்போ மைதாலாம் ரொம்ப கெடுதலுங்கிறாங்க, அதனால் கோதுமை மாவு போட்டுக்கலான்ட்டு கோதுமை மாவு.
இதுக்கு அரிசி மாவும் போடலாமா?
ம் அரிசி மாவும் போட்டுக்கலாம். கோதுமை மாவுக்கு பதிலாக அரிசி மாவும் போட்டுக்கலாம்.
இதுக்குள்ளே தண்ணி ஊற்றக்கூடாதா?
தண்ணி காலை தண்ணி விடு, அதனால் கொஞ்சம் நல்லா பேஞ்சிட்டு தான் தண்ணி ஊற்றணும், இல்லைன்னா அதிகமாக போயிடும். கொஞ்சம் நேரம் கழித்து பேஞ்சு பார்த்துட்டு தண்ணி பத்தலின்னா அப்புறம் ஊ தொளிச்சுட்டு தான் மூ ஊற்றக்கூடாது அப்படியே. அப்புறம் இந்த எண்ணெய்க்குள்ளே போட்டு பொரிக்கணும். ரொம்ப தண்ணியாட்டு போயிட்டு எண்ணெயில் போடவே முடியாது. மாவும் இப்படி பிடிச்சி பார்த்து எண்ணெயில் போடுற மாதிரி இருக்கணும். இப்போ கொஞ்சம் க கரம் மசாலா போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம், தனி மிளகாத்தூள் நம்ம காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டு நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றணும், ரொம்ப வர வரன்னு இருக்குது. தண்ணி கொஞ்சம் தொளிச்சு விட்டுக்கலாம். லைட்டாக தொளிச்சு மட்டும் விட்டால் போதும். அப்போ கொஞ்சம் கொஞ்சம் தொளிச்சு விட்டு பார்த்துட்டு ஊற்றிக்கலாம். இப்போ மாவு பேஞ்சு வச்சாச்சு. இந்த பதத்துக்கு பேஞ்சுக்கோணும். ரொம்ப மாவு போட்டாலுமே போண்டா மாதிரி வந்துடும். அதனால் இந்த அளவுக்கு கணக்காக மாவு போட்டு பேஞ்சுக்கோணும். இப்போ அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பொரிக்கிறதுக்கு அளவாக ஊற்றி எண்ணெய் காயிட்டு
எங்கே திடீர்னு காளான் கிரேவி?
ஏதோ ஒன்று காரமாக சாப்பிடலான்னு ஆசையாக இருந்துச்சு. அப்போ காளான் ஒரு பாக்கெட் இருந்தது, கோசும் இருந்தது. சரி இது செஞ்சுக்கலாம், காரமாக நல்லா இருக்குது அப்படின்ட்டு திடீர்னு நினச்சி போட்டாச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு, கொஞ்சம் அடுப்பு கம்மி பண்ணிக்கலாம், தீஞ்சு போயிடும். சின்ன சின்னதாக போட்டு எடுத்துக்கலாம்.
ஏ போண்டா சுடுற மாதிரி ஏதா?
அதே மாதிரி தான் மாவெல்லாம் கொஞ்சம் கம்மியாக போடணும், இல்லைன்னா இது போண்டா மாதிரி தான் ஆயிடும். கோஸு காளான் வெங்காயம் தான் அதிகமாக இருக்கணும், மாவு கம்மியாக இருக்கணும். எல்லாம் ஒரு நாளைக்கு செஞ்சால் அப்படித்தான். கடைக்காரன் டெய்லியும் செய்கிறாங்க, அதனால் அவங்களுக்கெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்குது. நாமளும் ஒரு ரெண்டு மூணு டைம் செஞ்சோம்னா அதே மாதிரி வந்துடுது.
ரெடி ஆயிடுச்சா?
ஆகிட்டே இருக்குது. எண்ணெய் காஞ்சது போட்டுக்கிறேன்.
சரி சரி. வெந்துருச்சா?
வெந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் வேகணும், உள்ளே வேகணுமில்ல.
ம். இதெல்லாம் செ செய்ய தெரிஞ்சால் நானே செஞ்சுருவேன் கொஞ்ச நேரத்தில்.
ஒரு டைம் செஞ்சால் பழகிக்கிறதாச்சு. கடையில் செய்கிறவங்கெல்லாம் மட்டும் அவங்க மட்டும் இன்னும் பொறக்கலி.
இது ஈஸி தான்.
ஆ ரொம்ப ஈஸி தான்.
ஈஸி தான், செய்ய தெரியறது இல்லையே.
ஒருக்கா பார்த்துட்டு செஞ்சிடறதாச்சு. இன்னும் அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோணும், மாவு கொஞ்சம் கம்மியாக போடணும்.
ம்
அதிகமாக போட்டால் போண்டா மாதிரி ஆயிரும். அதுதான் அவ்வளோதான்.
ம்
மற்றது கோஸு வெங்காயம் காளான்.
ம். இன்னொரு நாளைக்கு நானே செஞ்சிட்றேன்.
அடுத்த டைம் நீயே செஞ்சு பாரு. நீ செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு.
ம் ம். முதவெல்லாம் இதெல்லாம் வரவே இல்லை, இப்போ தான் விதவிதமாக வந்திருக்குது.
ஆமாம், அப்போல்லாம் கடையில் என்ன இருக்குது, எல்லாம் வீட்டில் இந்த வடை போண்டா இதைத்தான் சாப்பிடணும்.
அதான் ஆ இப்போ தான் விதவிதமாக வந்துருச்சு.
இப்போ தான்.
காலமெல்லாம் மாறிப்போச்சு.
ஆமாம், அப்போல்லாம் இப்படி இப்படி சாப்பிட்டு பழகல. இப்போல்லாம் நல்லா வெளியில் சாப்பிட்டு பழகிட்டாங்க. அதே மாதிரி தெரிஞ்சு நாமளே வீட்டில் செஞ்சுட்டா வெளியில் சாப்பிட வேண்டியதே இல்லை, நாமளே இங்களே செஞ்சுக்கலாம்.
பசங்க குஞ்சுகெல்லாம் இப்போ இதைத்தான் கேட்குறாங்க.
ஒரு ரெண்டு டைம் செஞ்சால் நாமளும் அதே மாதிரி டேஸ்ட் வந்துடும்.
ம். சரி வேகட்டும்.
சின்ன சின்னதாக போட்டுக்கோணும், பெருசாக போடக்கூடாது.
பெருசு பெருசாக போடக்கூடாது.
உள்ளே வேகணும். வெங்காயமெல்லாம் இருக்கிறனால நல்லா உண்டுன்னு இருக்கிறனால வெங்காயமெல்லாம் வேகணுமில்ல.
ம் ம்.
ம் கொஞ்சம் நேரம் ஆகும் வேக.
ம். சரி வேகட்டும், அப்புறமேல் வரேன்.
எல்லாம் ரெடி பண்ணிட்டு கூப்பிட்றேன். அப்புறம் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
ஆ ஆ ஆ. ஆ சரி.
அம்மா வந்து பாரு, காரம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குதானே?
ம் வரேன்.
வெந்து போச்சா?
ஆ அருமையாக வந்து போச்சு.
காரம் உப்பெல்லாம் எப்படி இருக்குது?
கரெக்டாக இருக்குதா?
கரெக்டாக இருக்குது. இதே சூப்பராக இருக்குது. இப்படியே சாப்பிட்டுக்கலாமான்றது.
இது இது நல்லா இருக்கு. இந்த க தக்காளியெல்லாம் அரைச்சி ஊற்றுனா இன்னும் இதை விட நல்லா இருக்குது டேஸ்ட்டு. நல்லா இதை விட நல்லா இருக்காது.
இதுதான் அருமையாக இருக்குது, சூப்பராக. ம்
அது இன்னும் நல்லா தக்காளி அரைச்சி ஊற்றுனா நல்லா புளிப்போட இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
ம் ம் சரி, அதையும் செஞ்சு பார்ப்போம்.
ம் நீ காலையில் பொரிச்சு எடுத்தாச்சு. நீ கிரேவி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பில் பற்ற வச்சு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் பாதி வதங்கிட்டு அப்புறம் தக்காளி, இஞ்சி பூண்டு போட்டுக்கணும். இஞ்சி பூண்டு போட்டு தக்காளி. இன்னொரு நாளைக்கு மசாலா பூரி எப்படி செய்கிறதுன்னு ஒரு நாளைக்கு செஞ்சு காட்டுறேன்.
வெங்காயம் வணங்கிச்சா?
வெங்காயம் வதங்கி பாதி வதங்கினா போதும்.
வெங்காயம் வணங்கிருச்சாட்டிருக்குது.
ஏ நல்லா வதங்கிடுச்சு.
நல்லா நீட்டாக தீஞ்சு போயிடுச்சு.
இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம்.
ம் பார்த்தேன் எப்படி செய்கிறேன்னு.
அம்மாயி அடுத்த டைம் அம்மாயி தான் சமையல்.
ஆமாம், இல்லை என்ன பார்த்தேன்,
அடுத்த டைம் அம்மாயி கா காளான் கிரேவி.
இது
இல்லை என்ன பார்த்தே செய்ய முடியாது.
தலை கொண்டு போய் போச்சிலே முட்டிட மாட்டேங்குது.
இல்லை அம்மா எப்படி செய்யுதுன்னு பார்த்தேன்,
அம்மாயி அடுத்த டைம் செய்யறதுக்கு எப்படின்னு பார்த்துருக்குது.
பார்த்துட்டு இருக்கிறேன்.
இஞ்சி பூண்டு கொஞ்சம் நேரம் நல்லா பச்சை வாசம் போக வரைக்கும் வதங்கும்.
நீ செய்யுங்க, அப்புறமேல் வரேன்.
ம் அம்மாயி அப்பப்போ வந்து எப்படின்னு பார்த்து போவாங்க.
பார்த்துட்டு போகிறேன். பார்த்தா தானே அடுத்த தடவை செய்யலாம். அதுக்கோசரம்.
பார்க்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ தக்காளி மூணு தக்காளி அரைச்சி வச்சுருக்குது, அதை இப்போ ஊற்றிக்கலாம். இப்போ அதுக்கு வாசத்துக்கு நாலு கருவேப்பந்தழை போடுறேன், கொஞ்சமாக போட்டுக்கலாம். இதுலேயே கொஞ்சம் மஞ்சத்தூள், அது கொஞ்சம் போட்டால் இதுக்கும் கொஞ்சம் போட்டால் தான் நல்லாயிருக்கு. தனி மே காரத்துக்கு தனி மிளகாத்தூள், கரம் மசாலா.
கொஞ்சம் உப்பு தேவையான போட்டுக்கலாம். அது கொஞ்சம் போட்டுருக்குது. நல்லா பச்சை வாசம் போக வரைக்கும் நல்லா வதங்கணும். தக்காளி பச்சை வாசம் போகும். தக்காளி கொஞ்சம் நேரத்துக்கு பச்சை வாசம் போக வரைக்கும் வேகிட்டு அதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி ஊற்றினா தான் கொஞ்சம் கொல கொலன்னு வரும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம்.
கரைச்சி ஊற்றுறதில்ல.
கரைச்சி ஊற்றினா தான் கொல கொலன்னு வரும். இன்னும் தண்ணி மாதிரி இருக்குது. இப்போ தக்காளி பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ கரைச்சி வச்சா கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றிக்கலாம். கலந்து விட்டு கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ காளானை போட்டுக்கலாம். நல்லா கலந்துக்கலாம்.
இது
கலந்துட்டு ஒரு நிமிஷம் இருந்தால் போதும்.
நல்லா வறுக்கிற மாதிரி லைட்டாக கொஞ்சம்.
ம் நல்லா தண்ணி பூரா உள்ளே இழுத்துச்சுன்னா இப்போ நல்லா வறுக்கிற மாதிரி வறுத்துக்கலாம். நல்லா இது க பெருசாகிறதெல்லாம் இப்படி உடச்சிக்கலாம். மொத்த கிரேவியும் நல்லா இருக்குது. இப்போ அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம் மணத்துக்கு. போட்டு கலந்துக்கலாம். நீ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் காளான் கிரேவி ரெடி. கொஞ்சம் வெங்காயம், கொத்தமல்லி தழை.
அவ்வளோதான், காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே நாம் வீட்லேயே ஈஸியாக செஞ்சுக்கலாம். குழந்தைகளுக்கெல்லாம் கடையில் வாங்கி கொடுக்குறத விட வீட்லேயே செஞ்சுட்டா நல்லாவும் இருக்குது, சூப்பராக வந்துருக்குது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் செஞ்சு பார்த்துட்டு.